நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி அதாவதுங்க கண் சிமிட்டும் பயிற்சி. கண்ணை சிமிட்டுறது, பிளிங்க். நல்லா கவனிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கண்ணை சிமிட்டுறோமோ அவ்வளவு கண்ணு நல்லாயிருக்கும். கண்ணாடி தேவையில்லை. கண் சிமிட்டும் நேரம் குறையும் பொழுது கண்ணுக்கு அனைத்து நோய்களும் வருகிறது. அப்பொழுதுதான் கண்ணாடி தேவைப்படுகிறது. யாரெல்லாம் கண் சிமிட்டுறாங்களோ அவங்க கண்ணாடி மாட்டவே மாட்டாங்க, வாழ்நாள் முழுவதும் மாட்ட மாட்டாங்க. கண் சிமிட்டது குறையும் பொழுதுதான் மாட்டுவார்கள். அது எப்படின்னு பாருங்க. நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா அப்படி பார்த்துட்டு இருங்க. அடிக்கடி கண்ணை சிமிட்டுவீங்க. உங்களை அறியாமையே வீடியோ எடுத்து பாருங்கள். மொட்டை மாடியில் உட்காந்துட்டு அப்படி வேடிக்கை பாருங்கள். உங்களை நீங்களே வீடியோ எடுத்து பாருங்கள். எத்தனை முறை கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள். சும்மா ஒரு பார்க்கில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படி பார்த்துட்டு இருங்க. இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு இருங்க. உங்களை நீங்களே வீடியோ எடுங்க. எவ்வளோ நேரம் கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள். அடிக்கடி கண் அப்படி சிமிட்டிகிட்டே இருக்கும். இதே ஒரு செல்ஃபோனை பாருங்கள், டிவி பாருங்கள், லேப்டாப் பாருங்கள், ஐஃபோன் பாருங்கள், ஐபேடு பாருங்கள். இதெல்லாம் பண்ணும்போது பாருங்கள், கண் சிமிட்டவே மாட்டோம். நம்மளை அறியாமையங்க. புரிஞ்சுங்களா? ஒரு நாளில் எவ்வளவு நேரம் ஸ்க்ரீன் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போகும். ஏன்னா ஸ்க்ரீன் பார்க்கும்போது கண்ணை சிமிட்ட மாட்டோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன் செல்ஃபோன் பார்க்காம சும்மா உட்காந்துட்டு உங்களை நீங்களே வீடியோ எடுத்துகிட்டு எத்தனை முறை ஒரு 5 நிமிஷத்தில் எத்தனை முறை கண் சிமிட்டுறீங்கன்னு ஒரு கணக்கெடுங்க. செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கும் பொழுது உங்களை நீங்களே வீடியோ எடுத்து அதில் எவ்வளோ நேரம் கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குங்க. கண் சிமிட்டும் நேரம், பிளிங்க் பண்ணுற நேரம் குறைவதே கண்ணில் சிக்கல் வருவதற்கு அடிப்படை காரணம். அந்த கண் சிமிட்டும் விஷயத்தை அதிகம் செய்துவிட்டால் கண்ணாடி கழட்டிடலாம்.